ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் நான் ஷார்ட்ஸ் வீடியோ தான் போட்டுட்டு இருந்தேன். இப்போ தான் வந்து லென்த் வீடியோ வந்து போடலான்னு ஃபஸ்ட் டைமாக வந்து நான் ட்ரை பண்ணுறேங்க. ஸோ நான் சொல்கிற ரெசிபியை நம்பி ஒரு கண்டிப்பாக ₹1 ₹2 இல்லை ₹1000 கூட பெட் கட்டலாம். இந்த மாதிரி கேரட் ஒரு 1/4 கிலோ இல்லை கண்டிப்பாக ஒரு அரை கிலோ கூட வந்து கட் பண்ணி வந்து வச்சுக்கோங்க. கேஸ் ஆன் பண்ணிட்டு ஒரு 3 பெரிய வெங்காயம் அதையும் வந்து சாப் பண்ணிட்டு ஒரு ரெண்டே ரெண்டு பச்சை மிளகா, அதுக்கப்புறம் ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி சோம்பு, கொஞ்சம் வந்து கடுகு, இது எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுட்டு கொஞ்சம் கருவேப்பிலை இதெல்லாம் நல்லா சேர்த்து நல்லா வந்து வதக்கணும். அதுக்கப்புறம் கட் பண்ணி வச்சிருந்த அந்த கேரட் இருக்கு இல்லையா, அதையும் வந்து சேர்த்துட்டு கொஞ்சமாக ஒரு அரை டம்ளர் வந்து தண்ணி ஊற்றினா வந்து போதும். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வந்து ஒரு பெரட்டு பெரட்டி விட்டுட்டு அப்படியே வந்து கேஸை ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு மூடி வச்சுருங்க. ஒரு 5 நிமிஷம் கழித்து அந்த தண்ணி எல்லாம் ஃபுல்லாக வந்து ட்ரை ஆகிடும். அதுக்கப்புறம் 2 இல்லை ஒரு 3 முட்டை வந்து நல்லா உடச்சி ஊற்றி நல்லா வந்து அவனை அப்படியே கொத்து பரோட்டாக்கு கொத்துற மாதிரி கொத்து கொத்துன்னு கொத்தி விட்டிங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. கடைசியாக வந்து மிளகு இருக்குது இல்லையா, அதை வந்து நல்லா பவுட்ரு பண்ணி அதோட வந்து போட்டு நல்லா ஒரு பெரட்டு பெரட்டி விட்டா அவ்வளோ சூப்பராக இருக்கும். நல்லா ஒரு சாம்பார் கூட இல்லை ரசம் கூட அவ்வளோ டேஸ்ட்டாக இருப்பானா பார்த்துக்கோங்களேன். இந்த டிஷ்ஷை கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக இதை நம்பி ₹100 இல்லைங்க ₹1000 கூட பெட் கட்டலாம். நிஜமாக தான் சொல்கிறேன். ஆக்சுவலாக இது லாங் வீடியோவாக தான் நான் வந்து போஸ்ட் பண்ணியிருக்கேன். இதுக்கு அடுத்து வந்து எங்கள் வீட்டில் வந்து நான் சாமி கபோர்ட் வாங்கியிருந்தேன். ஸோ அதோட வீடியோவும் வந்து இதோட அட்டாச் பண்ணியிருக்கேன். ஸோ அந்த வீடியோவை பாருங்கள். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வீட்டுக்கு ஒரு முக்கியமான கெஸ்ட்டு வந்துட்டாங்க. நான் வேறு மெயின் டோரை வந்து லாக் பண்ணிட்டேன். இல்லை வேறு ரொம்ப ரொம்ப டென்ஷன் ஆகிட்டாருன்னா பார்த்துக்கோங்களேன்.
அப்புறம் கேட்ட பூட்டி வச்சிருக்க சொங்கி.
இவரை கூட்டிகிட்டு வர ஒரு ஆள்லாம் பத்தாதுங்க, கண்டிப்பாக ஒரு 2-3 பேர் வேணும். அக்கம் பக்கத்துலலாம் ஆள் வந்துட்டாங்க.
இந்த லூசு போயிட்டு வந்து இந்த கடிகாரத்தை காப்பாத்தி பத்திரமா உள்ள கொண்டு வைங்க. போங்க, தூக்குங்கடா.
ரொம்ப ஹெவி வெயிட் வேறையா. ஸோ 4-5 ஜென்ஸ் தான் வந்து தூக்கிட்டு வந்தாங்க. தீபாவளி அப்போ ஏதாவது ஒரு திங்ஸ் வந்து வாங்குறது தான் வந்து வழக்கம். ஸோ இந்த டைம் வந்து சாமி கபோர்டு வந்து வாங்கியாச்சு. ஏன்னா எடுத்துகிட்டு வரும்போதே கேர்ஃபுல்லாக தான் வந்து எடுத்துகிட்டு வரணும்னு நான் ரொம்ப பயந்துட்டு இருந்தேன்.
ஏண்டா 4 ஸ்டெப் கூட நடந்து வரல, அதுக்குள்ள என்னடா கை கைன்ற?
ஏன்னா நான் வீடு ஷிஃப்ட் ஆகி வரும்போது என்னோடய உப்பு ஜாடி கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் வந்து உடஞ்சி போயிடுச்சு.
பிடிக்கலடா.
அது மாதிரி இதுவும் எடுத்துகிட்டு வரும்போது ஆகக்கூடாதுன்னு பயந்துட்டேன்.
நீங்க வேலைக்கடா வந்திருக்கீங்க. என்ன உசுரோட வச்சு புதைக்கிறதுக்குன்னு வந்திருக்கீங்கடா.
பைலாக் அவங்க வந்து கேர்ஃபுல்லாக எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. ஏன்னா ஏதாவது ஒரு பொருள் வந்து வாங்கும் போது அதோட சந்தோஷம் அவ்வளோ இருக்குன்னா பார்த்துக்கோங்களேன். லட்டு வந்து இதுக்குள்ளே ட்ரெஸ் சாமான் வைக்க போகிறோம் அப்படின்னு கேட்டா, அதை விட என்னென்னா அக்கம் பக்கத்தில் வந்து ஒரு சந்தோஷமாக ஷேர் பண்ணினாக்கா அவங்க சொல்கிறாங்க வாடகை வீட்டில் இருக்கோம், இதெல்லாம் எடுத்துகிட்டு வரும்போது போகும்போதெல்லாம் வந்து டேமேஜ் ஆகிடும் அப்படின்னு சொல்லி எப்படி தான் இந்த ஒரு நிமிஷத்தில் என்னை கஷ்டப்படுத்துகிறாங்களோ தெரில.
இவளுக்கும் பொறாம.
அதுக்கப்புறம் என்னோடய சாமி ஃபோட்டோ இந்த மாதிரி ஸ்டாச்சுலாம் வச்சுருந்தாங்க. அது எல்லாத்தையும் இதுக்குள்ளே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து எடுத்து வைக்க ஆரம்பிச்சிட்டேன். ஏன்னா ஒரு பொருள் வாங்கும் போது சரி, அதுக்கப்புறம் வந்து நம்ம க்ளீன் பண்ணுறது தான் என்னோடய வேலையாக இருக்கும். இந்த திங்ஸ் மட்டும் இல்லை, எல்லாமே.
கொடுக்கும்போது ஸ்டைலாக வாங்கிட்டோம். இப்போ படுக்கும்போது லப்க்கு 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 அடிக்குதே.
டிவிலேருந்து ஃப்ரிட்ஜ் வரைக்கும் நான் தான் க்ளீன் பண்ணணும். இப்போ சாமி கபோர்டு லிஸ்ட்டில் வந்தாச்சு. ஏன்னா அடுத்த வரலட்சுமி நோம்புக்குள்ளே சின்ன சின்னதாக ஸ்டாச்சு, சாமியோட ஸ்டாச்சு இருக்குல்லையா, அதெல்லாம் வாங்கி இதை கரெக்டாக வந்து ஃபில் பண்ணி வைக்கணும்னு எனக்கு ரொம்ப ஆசைங்க. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். So bye.